மதிவாய வாழ்க வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதுமின்னெங்கில் நீங்காதான் தாழ்வாழ்கோகள குருமனிதன் வாழ்க ஆகமாயினின்றிப்பாந்தாழ்வாழ்கேகன் அநீகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்கிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பேய்களல்கள் வெல்கம் புறத்தார்த்து சேந்தன் பூங்கல்கள் வெல்கம் கரங்குவிவார் உண்மகிழும் கோன்களல்கள் வெல்க சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன்களல் நடி போற்றி எந்த அடி போற்றி தேச நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பு ரப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரைனும் தேவ நடி போற்றி ஆறாத இன்பும் அருள் மலை போற்றி வனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னி முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்யார் முதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தீர் என் முதற் கெட்டிறங்கிற மண்ணிறைந்து மிக்காய் விடங்கொழியார் என்லை இலாதானே நின்வெறிந்தீர் கொல்லாவினை ஏன் புகழுமாறொன்றறிய பல்விருகமாக பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கடங்களாய் வல்லசுராகி முனிவராய்த்தவராய் செல்லார் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமாள் நடிகள் கண்டு வீடுற்றேன் உய என்னு ஓங்காரமாய் நின்றேன் மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயின ஓங்கி ஆழ்ந்தகன்ற நீ வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின போயகல வந்தருளி லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவேக்கமளவிருதி அனைத்துலகும் ஆக்குவாய் காவ்வாய் அடிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும் நாற்றத்தின் ாய்சேயாய் நணியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோ பால் கண்ணலோடு நிகழந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய்பெருமான் வல்வினேன் தன்னை மறைந்திட முடிய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோர்த்தும் புழு அடுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தயன் பாயி கதித்துள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்த அருணின் கழல்கள் காட்டி கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேதனே தேனார் அமுதே திவபுரணே பாசமா நேத அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற பெரும் கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பொம்மானே ஓராதாருள்ள தொழிக்கும் மொழியானே நிரா துன்பம் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனேன் யாவையுமா மல்லையுமாம் சோதியனே துன்றுளேன் தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே பெருமானே கூர்த்த மஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தங் கருத்தில் நோக்கறிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வேக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காத்துமும் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்பில்லமே அத்தாமிக்காய் நின்று தோற்றச் சுடரொளியாய் சொல்லாதனும் உணர்வான்